வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, பரணி பில்டர்ஸால இப்போ ரீசெண்டாக கட்டப்பட்டு இப்போ வீடு புண்ணியாசனம் முடிஞ்ச ஒரு வீட்டுடைய பிளானு, பட்ஜெட்டு இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இது வந்து ஒரு நார்த்து ஃபேஸிங்கு வீடுங்க, தோட்டத்துக்குள்ளே கட்டப்பட்டதுங்க. ஸோ 2 BHK பெட்ரூமுடைய ஒரு பட்ஜெட் ஹவுஸு. ஸோ இதுக்கான பிளான் என்ன பிளானு, ஸோ என்னென்ன மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணோம், ஸோ கொட்டேஷன் என்ன கொடுத்தேன், so video walk through video, இது என்டையராமே இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளான் பார்ப்போங்க. ஸோ பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்னு சொல்லிட்டேன். ஸோ போர்ட்டிகோ வந்து ஒரு 10க்கு 17ங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். ஜலமூலையில் வந்து மெயின் டோர் கொடுத்துருந்தேங்க, இது டேக்லேயே கொடுத்துருக்கிறது. ஸோ உள்ளே வந்து ஹால் ஒரு 16க்கு 16, 15 3/4 16 ஸ்டாண்ட் ஃபார் அது மாதிரி கொடுத்துருந்ததுங்க. ஸோ இந்த மெயின் டோருக்கு நேர் ஒரு ஓப்பன் கொடுத்துட்டேங்க. அவங்களுக்கு ஒரு 3க்கு 3 விண்டோ ப்ரொவிஷன் மாதிரி கொடுத்து சுற்றி கிரானைட் ஒர்க் பண்ணி கொடுத்தாச்சு. கிச்சன் வந்துட்டு அவங்க பார்த்துக்கிற மாதிரி. அடுத்து கிச்சன் அக்னி மூலையில் ஒரு 11க்கு 10 அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷனை கொடுத்தாச்சுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா குபேர மூலையில் பெட்ரூம் கொடுத்தாச்சுங்க, 16க்கு 10. ஸோ இங்கே ஆக்சுவலாக நான் பூஜை ரூம் தான் போட்டு தான் அவங்க பூஜை ரூம் வேணான்ட்டாங்க. ஸோ அதனால இந்த வாழை வந்து ஒரு 12 அடி இருக்கும் நமக்கு. ஸோ அந்த வாழை நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா வந்து டிவி யூனிட்டு பூஜை யூனிட்டுமா நம்ம ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்ம பண்ணி டெக்ஸ்சர் பெயிண்ட் மாதிரி பண்ணி கொடுத்துருதுங்க. ஸோ ஒரு மினி ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு 8க்கு 5ங்கிற மாதிரி ஒரு டாய்லெட் ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இன்னொரு பெட்ரூம்க்கான டோர் ஓப்பனும் பார்த்தீங்கன்னா அவங்க ஜலமூலையிலே வேணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால இதை நம்ம வெளியே உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஜலமூலையிலே இந்த ஓப்பன் கொடுத்துருக்குறோங்க. ஸோ எல்லாமே ஜலமூலையிலே வேணும் அப்படின்னா காட்டி இந்த மாதிரி கொடுத்து அந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 10 அப்படிங்கிற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருந்தோம். ஸோ வெளியே வந்தோம்னா படி. ஸோ படிக்கு கீழே ஒரு அவுட்ரு பாத்ரூம் மாதிரி நம்ம கொடுத்துருந்தாங்க. ஸோ விண்டோ ப்ரொவிஷன் வந்து இந்த பிளான்ல இருக்கிற மாதிரி பெட்ரூமுக்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு மட்டும் தான், மற்ற எல்லாமே கொஞ்சம் வேரியேட் ஆயிருக்கிறதுங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் வரும்போது நான் இங்கே பூஜா ரூம் வர்றங்காட்டி இதுக்கு நேர் ஒரு விண்டோ ப்ரொவிஷன் கொடுத்துருந்தேன். பட் இங்கே வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, இது சென்டர் பண்ணி கொஞ்சம் பெருசாக கொடுத்துக்கலாம்னு சொல்லி பெரிய விண்டோ கொடுத்தாச்சு. இங்கே வந்து என்ன பண்ணிட்டோம், இந்த குத்தல் வராத மாதிரி இந்த வாலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இங்கே கொடுத்து ஒரு ஃப்ரெஞ்சு விண்டோ டைப் ப்ரொவிஷன் இங்கே நம்ம கொடுத்துட்டோங்க. ஸோ மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1144 sqft வந்துச்சுங்க. ஸோ இதுக்கான வாக் த்ரூ வீடியோ நம்ம பார்த்துருவோங்க. ஸோ ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்காக பந்தல் ஒர்க்கு போயிட்டு இருக்கிறதுங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து நான் எலிவேஷன் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துட்டேனுங்க. அது போக மேலே வந்து 2000 லிட்டர் சின்டெக்ஸ் டேங்கி நான் காம்ப்ளிமெண்ட்ரியாக வச்சு கொடுத்துட்டேனுங்க. இந்த வீடு முடிச்சதுக்கப்புறம் காம்பவுண்ட் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுங்க. ஸோ புண்ணியாசனி அப்போ நம்ம காம்பவுண்ட் ஒர்க்கே வச்சு கொடுத்து முடிச்சதுங்க. நெக்ஸ்ட் வீக்கெண்ட் அப்படிங்கும்போது என்டையராக முன்னாடி நார்த் ஃபேஸிங்லேயே நம்ம காம்பவுண்ட் பண்ணிடலாங்க. ஸோ இந்த எலிவேஷன் நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஷேப்பில் டெக்ஸ்சர் பெயிண்டிங் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறதுங்க. ஒரு சைடு க்ரூ டைப் கொடுத்துருக்கிறது. அதுக்கப்புறம் பில்லர் பொசிஷன் மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம கல்லை வச்சு ஒட்டி மேலே ஸ்லாப் இழுத்து அதில் வந்து ஸ்பாட் லைட் வச்சு கொடுத்துருக்கிறதுங்க.
ஸோ டைல்ஸு எல்லாமே லோக்கல்லே நம்ம பர்ச்சேஸ் பண்ணியாச்சுங்க. கிளைண்ட்டோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப பண்ணி கொடுத்தாச்சுங்க. அவங்களுக்கு எது விருப்பமோ அதே மாதிரி. ஸோ இதான் அந்த ஃப்ரெஞ்சு விண்டோ சொல்லியிருந்தேனுங்க. போர்ட்டிகோவில் ஒரு 3க்கு 6 அப்படிங்கிற மாதிரி கொடுத்து கீழே ஃபிக்ஸட் கிளாஸ் கொடுத்து மேலே வந்து ஒரு 3க்கு 4ங்கிற ஒரு நார்மல் சைஸ் கொடுத்துட்டோம். ஸோ டோர் எல்லாமே தேக்கு, நிலவு எல்லாமே தேக்குங்க. ஸோ இதே மாதிரி கிரானைட் எல்லாமே பிளாக்குங்க. ஸோ கிழவரை வந்து ஒரு 8 அடி தள்ளி காம்பவுண்ட் போடுற மாதிரி போட்டிருந்ததுங்க. ஸோ டைல்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அவங்க மேட் ஃபினிஷிங் எடுத்துட்டாங்க, கிளாஸி எல்லாமேங்க. ஸோ ஹாலில் வந்து ஒரு விண்டோ வந்து 4க்கு 4 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்து. ஹாலோட சைஸ் 16க்கு 15 முக்காலுங்க. ஸோ இதுதான் நான் சொல்லியிருந்தேன். இங்கே பூஜை யூனிட்டு, இது டிவி யூனிட் மாதிரி கொடுத்துருக்குதுங்க. ஸோ இது ஃப்ரெஞ்சு விண்டோ. இது பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நேர் வாசலுக்கு நேர் நம்ம இருக்கிற மாதிரி கொடுத்துட்டோம். சுற்றியும் வந்து கிரானைட் ஒர்க் பண்ணி கொடுத்தாச்சுங்க. ஸோ இங்கே ஒரு ஹேங்கிங் லைட் ஆர்டர் போட்டிருக்காங்க, அது வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்து கிச்சனோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ளைவுட் இல்லைங்க, இது எல்லாமே வந்து நம்ம டெக்ஸ்சர் பெயிண்டில் பண்ணுற மாதிரி தானுங்க. ஸோ பட்டி வச்சு கோல்டன் ப்ரௌன் அடிச்சு பிளாக் கலர் வச்சு கிரெயின்ஸ் வரைஞ்சி கொடுத்துட்டோம். ஸோ டேபிள் டாப் எல்லாமே கிரானைட்டுங்க. So up to 10 feet height வரைக்கும் நம்ம கிரானைட் வந்து ஒட்டி கொடுத்துட்றதுங்க. ஸோ இது வந்து சின்ன பொருள் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன செல்ஃப் மாதிரியுமே அவங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குதுங்க இந்த கார்னரில். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் டிவி யூனிட்டுங்க. இந்த பூஜை ரூமுக்கு மட்டும் நம்ம ப்ளைவுட்ல கபோர்ட் பண்ணியாச்சு. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஆன்டிக்லேயே போட்டு கொடுத்தாச்சுங்க. பிசி கோட்டிங் எதுவுமே போடலை. ஸோ இந்த ப்ளைவுட்டுக்கு மட்டும் நமக்கு வந்து கிளைண்ட் ஸ்கோப்பில் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து 6000 சார்ஜ் வந்துச்சுங்க. ஸோ உள்ள கடை இது கிரானைட் போட்டு கொடுத்தாச்சுங்க. அதுக்கு லைட் ஃபிட்டிங்ஸும் பண்ணி கொடுத்தாச்சுங்க. இந்த அவுட்ரு எல்லாமே நம்ம வந்து பெயிண்டிங்லேயே பண்ணி கொடுத்தாச்சுங்க. அதாவது பிளைவுட் ஃபினிஷிங் வர்ற மாதிரி கோல்டன் ப்ரௌன் அடித்து நம்ம பண்ணி கொடுத்தாச்சுங்க. அடுத்து வந்து குபேரமூல பெட்ரூமுங்க. அதுக்கான டோர் பார்த்தீங்கன்னா நிலவு வந்து சாலில் போட்டாச்சுங்க, ரெட் சாலு. ஸோ டோர் வந்து டோம்டு மெம்பரேன் டோர் எடுத்தாச்சுங்க. இது 5 ரூபா வருங்க. ஸோ இதுக்கான ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஆன்டிக்லேயே நம்ம போட்டாச்சுங்க. ஸோ இந்த ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 பிளான்ல இருந்த மாதிரியே தான். ஸோ செல்ஃப் எல்லாமே கிரானைட்ல போட்டு கொடுத்தாச்சு. இந்த ரூமில் மட்டும் 2 விண்டோ ப்ரொவிஷன் வந்திருக்குங்க. ஸோ ஒரு வால் மட்டும் நம்ம 2 கோட்டி எமல்ஷன் எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்தாச்சுங்க, கொஞ்சம் நீட்டாக லுக்காக. ஸோ லாஃப்ட்டும் போட்டு கொடுத்தாச்சு. ஸோ இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமுங்க, சின்ன யூனிட். இங்கே வந்து நம்ம வாஷ் பேஷன் வச்சு கொடுத்தாச்சுங்க. ஸோ 8க்கு ஒரு 5.5 அப்படிங்கிற ஒரு மேனரில் வந்து ஒரு டாய்லெட்டுங்க. ஸோ நம்ம டைல்ஸ் எடுத்தது வேற இதுலைங்க, ஒட்டும் போது நம்ம இந்த மாதிரி மாடலை நாங்கள் மாற்றி ஒட்டிக்கிட்டோம். ஸோ மிக்சர் வால் வேணான்னாங்க, எல்லாமே இண்டிவிஜுவலாகவே போட்டுக்கிறோம்னு சொல்லி இண்டிவிஜுவலாகவே போட்டாச்சுங்க. ஸோ கன்சீல்டு ஷவர் செட்டு தான் நம்ம அதுலேயும் கொடுத்துருக்குறதுங்க.
ஸோ நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜலமூலை டோர் கேட்ட இன்னொரு பெட்ரூமுங்க, வாயுமூலையில் இருக்கிற பெட்ரூமு. ஸோ அந்த டோருமே நமக்கு வந்து டோம் இருக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ப்ரொவிஷனில் கொடுத்துருந்தோம். இது நமக்கு ஒரு 5 ரூபா ரேஞ்சஸில் வந்துருந்துங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஆன்டிக்கில் போட்டு கொடுத்தாச்சுங்க. ஸோ இதில் ஒரு விண்டோ தான் வருங்க. விண்டோ எல்லாமே 3க்கு 4 கொடுத்து ஸ்லைடிங் மேனலில் கொடுத்துருந்து, இதுலேயும் ஒரு செல்ஃபு ஒரு வாலுக்கு கலர் பண்ணி கொடுத்துருந்ததுங்க. ஸோ முன்னாடி இருக்கிற நிலவு டோரு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேக்குங்க. ஸோ தேக்கு போட்டு அதுக்குள்ள லென்ஸ் வச்சு கொடுத்தாச்சுங்க. பாலிஷும் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இதில் இருக்கிற ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நம்ம ஆன்டிக்லேயே நம்ம பண்ணியாச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் அவுட்டரில் நம்ம வந்தோம்னா படிக்கு கீழே நம்ம ஒரு அவுட்ரு பாத்ரூம் ப்ரொவிஷன் கொடுத்தாச்சுங்க. ஸோ போர்ட்டிகோல் எக்ஸ்டெண்ட் ஆகாத மாதிரி படி கொடுத்தங்காட்டி நம்ம சைஸ் போட்டதை விட ஒரு அடி சேர்த்தியே நம்ம அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம கட்டி கொடுத்தாச்சுங்க. ஸோ இதுக்கு பாத்ரூமுக்கு வெளியே வந்து சுவிட்ச் கனெக்ஷன் கொடுத்து இங்கே வந்து வாஷ் பேஷன் வச்சுக்கிற மாதிரி கொடுத்தாச்சுங்க. இந்த படிகள் எல்லாமே நம்ம ஒரு 4 கோட்டு க்ரீன் கலர் அடிச்சுட்டு இருக்குதுங்க. ஸோ மேலே வந்து 2 கோட்டு ப்ரைமர் அடிச்சிருக்குது. அது கிளைண்ட் அடிச்சுக்கிட்டாங்க. வாட்டர் இது கூலிங்காக வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஒயிட் அடிச்சுட்டாங்க. ஸோ மேலே 2000 லிட்டர் கெப்பாசிட்டியுடைய சின்டெக்ஸ் டேங்க்கு நம்ம ஸ்கோப்பில் நம்ம அதை வச்சு கொடுத்தாச்சுங்க பெட்டு கட்டி. ஸோ இந்த கிளைண்ட் சைடில் வந்து எலிவேஷனை போக அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா இந்த தொட்டி கேட்டிருந்தாங்க. பூச்செடி வைக்கிற மாதிரி எங்களுக்கு தொட்டி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டேபிள் ரோஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன வெயிட்லெஸ்ஸான ஒரு இது வைக்கிற மாதிரி, வேரெல்லாம் அடர்த்தியாக போகாத மாதிரி வைக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி 2 இடத்துல நம்ம அந்த பாக்ஸ் ஷேப்பில் வந்து பண்ணி கொடுத்துருக்குதுங்க. வாட்டர் அவுட்லெட்டும் வர்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குதுங்க. ஸோ கைப்பிடி வந்து நமக்கு வந்து பேரப்பட்டு வால் வந்து நமக்கு 3 அடி 2 இன்ச்சு வருங்க. ஸோ அகலம் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் பூச்சி போக நமக்கு ஒரு 11 இன்ச்சு ஒரு அடிங்கிறது சாலிடாக கிடைக்கும். ஸோ மற்றவங்களாம் 2.75 அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதுவும் இல்லாமல் குபேர மூலியம் நம்ம ஹைட்டாக காட்டணுங்கிறக்காக போர்ட்டிகோல டிசைன் என்ன டிசைன் கொடுத்துருக்கோமோ அதிலிருந்து ஒரு 3 இன்ச்சு ஹைட்டாக வரணும்னு குபேர மூலையை நம்ம தூக்கி இருக்குதுங்க ஒரு எல் ஷேப்பில் மட்டும். ஸோ இப்போ வந்து வெளியே வந்து இன்டர்லாக் காம்பவுண்ட் ஒர்க்கு நமக்கு போயிட்டு இருக்குதுங்க இந்த சைட்லிங்க. இந்த சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயத்துலேருந்து 7 கிலோமீட்டர் வரதம்பாளையங்கிற ஒரு வில்லேஜுங்க. ஸோ அந்த வில்லேஜில் இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்குது, காமாட்சி வலசு அப்படிங்கிற வில்லேஜ்லிங்க. ஸோ இந்த வீடியோ முடிச்சுட்டு கிளைண்ட்டோடைய ஃபீட்பேக்கையும் நான் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுற வீடியோவும் நீங்கள் அதை பாருங்கள். இதில் வந்து அவங்க செப்டிக் டேங்க் மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. இந்த படிக்கையிலேயே நமக்கு செப்டிக் டேங்க் கொடுத்துருக்குதுங்க. ஸோ இது வாட்டர் டேங்க் அவங்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா டேரெக்டாக போர்லேருந்து அவங்க மேலே கொண்டு போய்க்கிற மாதிரிங்க. ஸோ இப்போ கொட்டேஷனுக்கு நம்ம போயிடலாங்க. ஸோ இதில் வந்து பார்டர் கலர் எல்லாமே வந்து கிளைண்ட் சைடு தான் அவங்க சூஸ் பண்ணது, முன்னாடி இருக்கிற கலரும் அவங்க சூஸ் பண்ணது.
இப்போ கொட்டேஷனுக்கு போயிருக்கலாங்க. மொத்தம் 7 மாதம் அப்படின்னு சொல்லியிருந்தேனுங்க. ஆஸ் யூஷுவல் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தான். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னாவே நமக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் கண்டிப்பாக ரூஃப் பீம் போட்டு தான் கட்டி கொடுக்கப்படுங்க. அதில் எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. செட்டிநாடு வந்து சிமெண்ட் வந்து செட்டிநாடு யூஸ் பண்ணியிருந்தோம். ரூஃப்க்கு வந்து அல்ட்ராடெக் போட்டிருந்தேனுங்க. பிராண்ட் வந்து ISI brand steel வந்து யூஸ் பண்ணியிருந்தேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்ட்ரக்சருக்கு எல்லாமே வந்து செங்கல் யூஸ் பண்ணி தான் சேம்பர் கல்லுங்க. பேஸ்மெண்ட்டோ கைப்பிடிக்க இதுக்கு எல்லாமே ஃப்ளையாஷ் கல் யூஸ் பண்ணியிருந்தேன். Septic tank, bathroom, outer bathroom மட்டும் ஒரு சைடு வாலுக்கெல்லாம் மட்டும் solid block 6 inches solid block use பண்ணியிருந்தேனுங்க. அப்புறம் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா 55, 40, 35 ரேஞ்சஸ் சொல்லியிருந்து இதை விட 5, 10ன்னு சேர்த்து தான் நான் பார்த்து எடுத்திருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கிட்டோம். ஸோ கிரானைட் பார்த்தீங்கன்னா நமக்கு 120ன்னு கோட் பண்ணியிருந்தோம். பட் எடுத்தது வந்து 160 ரூபா, அதையும் காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்தாச்சுங்க. அடுத்து வந்து ஜாயினரிஸ் மெயின் டோருடைய ஃப்ரேம் டோர் ரெண்டுமே வந்து தேக்குங்க. அதுக்கு பாலிஷ் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். சேஃப்டிக்காக லென்ஸும் வச்சு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் அடுத்து வந்து பெட்ரூம் டோருடைய நிலவு சாலுங்க, ரெட் சாலு. அதுக்கப்புறம் அதுக்கான மெம்பரேன் டோர் வந்து பார்த்தீங்கன்னா 4000 to 5000 ரேஞ்சஸ்லைங்க. அதுக்கான ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஆன்டிக்ல போட்டு கொடுத்துறதுங்க. பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 to 2200 PVC doors வந்து நம்ம போட்டு கொடுத்துறதுங்க. அதுக்கான ஃபிட்டிங்ஸ் வந்து 3000, 4000. அதுக்கப்புறம் உள்ள இருக்கிற ஃபிட்டிங்ஸ் வந்து 1200, 1200 வரலைங்க. ஆக்சுவலாக அது வந்து 1800, 2000 அந்த ரேஞ்சஸ்ல தான் வரும். ஸோ அதெல்லாம் நான் வந்து ஆன்டிக்லேயே உங்களுக்கு போட்டு கொடுத்துறேங்க. நெக்ஸ்ட் அடுத்து விண்டோவில் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி இருக்கிற ஒரு எக்ஸ்போஸ் ஆகிற விண்டோ மட்டும் வெளியே போர்ட்டிகோல எக்ஸ்போஸ் ஆகிற எந்த விண்டோ எக்ஸ்போஸ் ஆகுதோ அந்த விண்டோ உட்டனில் போட்டு கொடுத்துட்லாங்க. இது வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க. எப்படி அமையுதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விண்டோ எல்லாமே UPVC sliding டைப்புங்க. ஸோ பிளம்பிங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிண்ட்வேர் ஃபிட்டிங்ஸ் நம்ம போட்டுக்கலாங்க. So 600 to 500 long body short body tap எடுத்துக்கலாம். ஸோ வெஸ்டர்ன் கிளாஸட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5500 to 6000, Indian closet ஒரு 1500 to 2000 இந்த ரேஞ்சஸ்லாம் நம்ம பார்த்துக்கலாங்க. எலக்ட்ரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினோலெக்ஸ் குந்தன் கேபிள்ஸை நம்ம யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து குந்தன் யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா GM brand போய்க்கிறதுங்க. ஸோ பெயிண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு தேய்ப்பு தேய்ச்சிங்க, கோட்டையும் அடிச்சு 2 கோட்டு பட்டி வச்சுங்க, ஒரு கோட் ப்ரைமர் பண்ணி கொடுத்துருவோம். அது போக ஒரு வாலுக்கு வந்து 2 கோட்டு எமல்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். அவுட்டருக்கு பார்த்தீங்கன்னா தேய்ச்சி விட்டுங்க, ஒரு கோட்டு கோட்டையும் ஒரு கோட்டு ப்ரைமர், ஒரு கோட்டு எமல்ஷன் அடிச்சுட்டு பார்டர் கலர், எலிவேஷன் கலர் இதெல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் கிளைண்ட் ஸ்கோப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் அடிக்க வைக்கிறதுக்கும் ஆளுங்க தங்குறதுக்கும் வீட்டுக்காரங்க பொறுப்பு. டெம்பரரி லைன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது வீட்டுக்காரங்க பொறுப்பு. ஸோ பில்டிங்கான தண்ணி, லேபருக்கான தண்ணி, குடிக்கிறதுக்கான தண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது வீட்டுக்காரங்க பொறுப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட் லைட்டு, ஸ்ட்ரீட் லைட்டு, வீட்டுக்குள்ளே இருக்கிற லைட்டு, ஃபேனு, ஸ்பாட் லைட் இதெல்லாமே வந்து கிளைண்ட் ஸ்கோப்பு. நாம 1 2ங்கிறத வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணிடுவோம். ஏன்னா ஃபேனு, சிம்மினி இதெல்லாமே உங்களுடைய விஷ் தான். ஸோ வாங்கி கொடுத்தீங்கன்னா சிம்மினியை தவிர மற்ற எல்லாம் கூட நம்ம மாட்டி கொடுத்துடலாம். வாட்டர் ஹீட்டர், அந்த டேங்க்கு, வாட்டர் டேங்கோடைய போர் மோட்ரு இதெல்லாமே மாட்டி கொடுத்துடலாங்க. ஸோ இந்த building plan A to Z நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அது போக எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டியது எல்லாமே எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வருங்க. ஸோ அது வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜுமே இல்லாமல் எங்களுடைய ரேட்டுக்கு என்ன மெட்டீரியல் கொடுக்குறாங்களோ அப்படியே நம்ம வாங்கி சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். அந்த பில்லை நீங்கள் டேரெக்டாக கூட பே பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1144 சதுரடி வந்துச்சுங்க. அதுக்கான கொட்டேஷன் ரேட் நான் போட்டது பார்த்தீங்கன்னா 22,30,800. செப்டிக் டேங்கு 6000 லிட்டருக்கு வந்து 60,000 தான் போட்டிருக்கேன். லிட்டருக்கு 10 ரூபா தான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக 11 12ன்னு போயிருச்சு. ஸோ எலிவேஷன் ஒர்க்குக்கு வந்து நான் எந்த சார்ஜுமே பண்ணிக்கலைங்க. அது போக சின்டெக்ஸ் டேங்க்கும் நான் காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துருக்கேங்க. ஏசி ஒயரிங், யூபிவிசி எல்லாமே A to Z future consideration பண்ணி நாம என்னென்னலாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணியாச்சு. ஸோ கிளைண்ட்டோட ஃபீட்பேக் கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ மொத்தமாக 22,90,800 போட்டிருக்காங்க. ஸோ இது போக வந்து நமக்கு ஒரு சின்ன ஹைக்கு வந்துச்சு. அப்போ அவங்களுடைய சப்போர்ட்டும் இருந்துச்சுங்க. ஸோ இங்கே வந்து மோட் ஆஃப் பேமெண்ட் ஸ்பிளிட்டப்பில் நான் கொடுத்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் எப்படி அமௌண்ட் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். எவ்வளோதான் வேணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ எவ்வளோ உங்களால் அரேஞ்ச் பண்ண முடியுமோ அந்த அரேஞ்ச்மெண்ட் வச்சே நம்ம பண்ணி கொண்டு போயிடுறதுங்க. ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு பட்ஜெட்டில் நீட்டான வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னம்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட ரெக்யர்மெண்ட்டு சொல்லுங்கள், உங்களோட டாக்குமெண்ட்டை காட்டுங்க. ஸோ என்ன பட்ஜெட்டுங்கிறத சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளானை போட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். 2 சிட்டிங் 3 சிட்டிங் உட்காருவோம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ப்ரொசீட் பண்ணுவோம். காங்கயம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.